ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 40. உன்னுடைய உண்மையான குணத்தில் சிறிதளவு கூட பற்றோ அல்லது பற்றற்ற தன்மையோ கிடையாது மற்றும் உன்னிடம் எதையும் அடைய வேண்டும் என்கிற விருப்பமும் கிடையாது. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. தோன்றியுள்ள அல்லது தோன்றாத அனைத்தின் அடிப்படை குணமாக உள்ள பிரம்மம் எப்படி அனைத்து வஸ்துக்களோடும் பற்றுள்ளதாகவோ அல்லது பற்றற்றதாகவோ இருக்க முடியும்? தன்னையே அனைத்துமாக அறிந்து கொண்டதால் பிரம்மம் சுதந்திரமான ஒன்று. தன்னையே அனைத்துமாக அறிந்து கொண்டதால் பிரம்மம் தோன்றியுள்ள அனைத்தும் தோன்றாத அனைத்து வஸ்துக்களோடும் மிகவும் நெருக்கமாக தொடர்புள்ளதாக விளங்குகிறது. பிரம்மம் தன்னை மட்டும்தான் விரும்புகிறது. பலவிதமான வடிவங்களிலும் தோன்றியுள்ள அனைத்துமே பிரம்மத்தின் சாட்சியமாகத்தான் விளங்குகிறது. பிரம்மம் மட்டும்தான் உள்ளது, வேறு எதுவும் இல்லை. 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 41. உன்னுள் தியானிப்பவரோ தியானமோ அல்லது தியானிக்கப்படும் வஸ்துவோ போன்ற எதுவுமே கிடையாது. ஆகவே சமாதி என்பதும் இல்லை. உனக்குள்ளேயோ அல்லது வெளியேயோ வெற்றிடமோ வஸ்துவோ அல்லது காலமோ இல்லை. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. தியானம் மேற்கொள்ள யார் இருக்கிறார்கள்? எதை நோக்கி தியானம் செய்வது? வரையறுக்கப்பட்ட தனிப்பட்ட வஸ்து என்கிற உணர்வு உள்ளவரை மட்டுமே தியானம், தீர்மானம் போன்றவைகளுக்கு சாத்தியம். இவை அனைத்துமே மாயை. உட்புறம் அல்லது வெளிப்புறம் போன்ற இடம் எதுவுமே இல்லை. எண்ணங்கள், உணர்வுகள், ஆன்மீக அனுபவங்கள், மரம், ஆறு போன்ற அனைத்து வஸ்துக்களும் ஒரே தன்னலமற்ற இருப்பில் இருந்துதான் தோன்றுகிறது. அந்த இடமானது வெறுமையான அணுக முடியாத இடம் கிடையாது. பிரம்மம் தன் பல்வேறு விதமான அலைவரிசை நிலை விழிப்புணர்வுகளில் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு தன்னை சுருங்கிய வழிகள் மூலமாகவோ அல்லது விரிவான வழிகள் மூலமாகவோ உணர்ந்து கொள்கிறது. தியானம் என்பது விரிவான அலைவரிசைகளுடன் கூடிய விழிப்புணர்வில் நிலைத்திருப்பதாகும். அந்த நேரத்தில் நாம் ஒரே வெளியான பிரம்மத்தை மட்டும்தான் உணர்ந்து கொள்கிறோம். பிரம்மமானது எப்போதும் தியானிப்பவர், தியானம் மற்றும் தியானிக்கப்படும் வஸ்து ஆகியவற்றிலிருந்து விடுதலையானது. 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 42.
நான் பிரம்மத்தின் நுண்ணிய சாராம்சத்தை உன்னிடம் வெளிப்படுத்தி விட்டேன். நீ, நான், உயர்வான ஒன்று, குரு அல்லது சிஷ்யன் போன்ற எதுவுமே இல்லை. பிரம்மம் அது மட்டுமே உள்ளது. அது இயற்கையானதும் எந்தவித தடையும் இல்லாதது. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. கருத்துக்களால் நிரம்பிய ஊகங்கள் நிறைந்த கற்பனையான மனதினால் உண்மையான ஒன்றை சுட்டிக்காட்ட முடியாது. அப்படிப்பட்ட மனதை அமைதிப்படுத்தினால் நம்மிடம் பிரம்மம் மட்டுமே மீதமாக இருக்கும். அந்த அமைதியான நிலையை வர்ணிக்கவோ அல்லது புரிந்து கொள்ளவோ அல்லது தத்துவமாக விவரிக்கவோ முடியாது. அந்த அனுபவத்தை விவரிக்கும் போது மொழிகளின் ஆளுமை தோற்றுவிடும். அதன் சரியான குணத்தை விவரிக்க மொழிகள் இதுவரை உருவாகவில்லை. வார்த்தைகளற்ற ஒன்றை குறிப்பிட வார்த்தைகள் கிடையாது. மொழிகளுடன் தொடர்புடைய நம் இருப்பை விடுவிக்க வேண்டும். நான், எனது, என்னுடையது போன்ற வார்த்தைகளை விட்டொழித்து விட வேண்டும். இது போன்ற துவைத அனுபவங்களை அளிக்கும் மொழிகளை மெதுமெதுவாக விட்டொழித்தால் பிரம்மம் மெதுவாக இயற்கையாகவே நம்மிடம் வெளிக்காட்டிக் கொள்ளும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.